Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
அதிமுகவின் கோட்பாட்டிற்கு எதிராக செயல்பட்டதாகவும் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு செயல்பட்டதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்குங்க.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக கழகத்தின் கொள்கைகளுக்கும் குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாகவும் கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு நடந்து கொண்டதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதன் காரணமாக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய என் தளவாய் சுந்தரம் என்பவர், அதாவது அவர் வகித்து வரக்கூடிய அதிமுக கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்து அவரை தற்காலிகமாக நீக்கம் செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை பொறுத்தவரை கன்னியாகுமரியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமின்றி கட்சி தரப்பிலிருந்து கிழக்கு மாவட்ட கழக செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். இந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னியாகுமரியில் ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் பச்சைமால் என்பவரும் அந்த மாவட்டத்தில் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இவர்கள் இருவருக்குமே உட்கட்சி பூசல் இருந்து வந்ததாக தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இவர்கள் இருவருமே ஒற்றுமையாக இணைந்து செயல்படாமல் தனித்தனியே கூட்டங்கள் நடத்துவது அது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்ப நடந்து முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பல்வேறு வகைகளிலுமே முரணாக செயல்பட்டு முழுமையாக இணைந்து பணியாற்றாமல் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி தளவாய் சுந்தரம் அவர்களை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் அதிமுகவின் கட்சி கொள்கை குறிக்கோள்களுக்கும் முரணான வகையில் மற்றும் ஒரு ஏதோ ஒரு நிகழ்வில் அவர் பங்கேற்றது கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் இது தொடர்பாக விசாரணை நடத்த இருப்பதால் அவருக்கு தற்காலிகமாக இந்த அந்த பணியிலிருந்து, அதாவது இந்த பொறுப்பிலிருந்து அவர் நீக்கம் செய்வதாக அறிவிப்பானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து உட்கட்சி அளவிலாக இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டுமின்றி தனிப்பட்ட முறையில் அவர் நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் தொடர்பாகவும் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக தற்காலிகமாக இந்த கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் தற்காலிகமாக இந்த பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார்.
AIADMK கழக அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளிலிருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது பற்றிய விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகின்றோம். இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதிமுகவின் கோட்பாட்டிற்கு எதிராக செயல்பட்டதாகவும் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு செயல்பட்டதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி எம்எல்ஏவாக இருக்கும் தளவாய் சுந்தரம் கன்னியாகுமரி மாவட்ட அதிமுக முகமாக பார்க்கப்பட்டு வருகிறார். தளவாய் சுந்தரம் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் அமைச்சராகவும் டெல்லி மேலிட பிரதிநிதியாகவும் அதிமுகவில் முக்கிய இடத்தில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்து முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். அதிமுகவின் கோட்பாட்டிற்கு எதிராக செயல்பட்டதாகவும் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு செயல்பட்டதாலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.